கிருஷ்ணகிரியில் சாலை விபத்தில் உயிரிழப்பை தடுக்க கட்டாயம் தலைக்கவசம் மற்றும் ஓட்டுநர் உரிமம் பெற வேண்டும் மாவட்ட நீதிபதி அறிவுரை வழங்கி தலைக்கவசம் அணிந்து வந்தவர்களுக்கு பூங்கொத்து கொடுத்து பாராட்டினார். கிருஷ்ணகிரியில் தேசிய சட்டப்பணிகள் ஆணைய குழு மற்றும் தமிழ்நாடு மாநில சட்டப்பணிகள் ஆணைய குழுவின் வழிகாட்டுதலின்படி மாவட்ட நீதிமன்ற வளாகத்தில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு குறித்து நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு மாவட்ட சட்டப்பணிகள் ஆணையின் குழுவின் தலைவர் மற்றும் முதன்மை மாவட்ட நீதிபதி சுமதி சாய்பிரியா தலைமை வகித்தார். இதில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு குறித்து நடந்த நிகழ்ச்சியில் 22 நீதிமன்ற ஊழியர்களுக்கு ஓட்டுநர் பழகுனர் உரிமங்கள் வழங்கப்பட்டுள்ளது. ஓட்டுநர் பழகுனர் உரிமம் எடுத்து பெண் ஊழியர்களுக்கு ரோசாப்பூ கொத்துக்களும் மற்றும் ஆண்களுக்கு பேனா ஆகியவற்றை நீதிபதி வழங்கி ஊக்கப்படுத்தினார். மேலும் இரத்த தானத்தை ஊக்குவிக்கும் வகையில் தொடர்ந்து 16 முறை இரத்தம் தானம் செய்த நீதிமன்ற ஊழியர்களுக்கு ஊட்டச்சத்து மிகுந்த பொருட்கள் வழங்கினார். மேலும் ஹெல்மெட் அணிந்து வாகனம் ஓட்டும் நபர்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பேசிய மாவட்ட நீதிபதி சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு மற்றும் சாலை விபத்துகளை தடுக்கும் வகையில் இருசக்கர வாகன ஓட்டிகள் சாலை விபத்தில் உயிரிழப்பை தடுக்க கட்டாயம் தலைக்கவசம் அணிய வேண்டும். பல்வேறு இருசக்கர வாகன விபத்துகளில் பாதிக்கப்படுவோர் ஓட்டுநர் உரிமம் இல்லாமல் இருப்பதால் அவர்களுக்கு உரிய இழப்பீடு அல்லது நிவாரணம் கிடைக்க முடியாத சூழலில் உள்ளது. எனவே கட்டாயம் ஓட்டுநர் உரிமம் எடுக்க வேண்டும் என அறிவுரை வழங்கினார். நிகழ்வில் ஒருங்கிணைந்த மாவட்ட அனைத்து நீதிமன்ற நீதிபதிகள், வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டார்கள்.
அளவு நாங்கள் வந்து செல்ஃபோன் பேசலை, ஹெல்மெட் போட்டு போனோம், எங்கள் மேலே கேஸ் போடுறாங்க போலீஸ், டிராஃபிக் போலீஸ் போடுறாங்கன்னு சொல்லி இப்படிலாம் வருது. யாரும் எதுவும் கேட்கறதில்ல ரோட்டில். இதனால வந்து நிறைய விபத்து வருதுங்க. அப்படியே ஹெல்மெட் போட்டு போனாலும் அது இதை போடுறதில்ல. ஹெல்மெட்
ஃபர்ஸ்ட் வீக்ல நம்ம பண்ண வேண்டியது இருந்துச்சு. அதனால we are organising this function. அந்த டைம்ல வந்து இன்சிஸ்ட் பண்ண முடியும் இல்லையா? அவங்க சொன்ன மாதிரி அந்த ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம் கிரியேட் பண்ணணும் அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணப்போ இன்னைக்கு ஃபெடரேஷன் பாய்காட் இருந்தாலும் கூட வழக்கறிஞர்கள் சங்கம் முழு ஒத்துழைப்பை கொடுத்தமைக்கு மிகவும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நல்ல வேலையை படுத்துவதில் அவர்களுக்கு பல்வேறு சிக்கல்கள் இருக்கின்றன. நம்ம எல்லாருமே இப்போ எம்சிஓபி கோர்ட் ஒரு நாளைக்கு எவ்வளவு ஆக்சிடென்ட் ஆகுது, எத்தனை பேர் கிளைம், எதிர்பார்க்காத ஒன்று. ஸோ அதற்கு நம்ம தயாரா இருக்கணும் இல்லையா? வாழ்க்கையில சங்கடங்களையும் சாதுரியங்களையும் ஆக்சிடென்ட் ஆனா நம்ம இழப்பீடு கை காசை கொடுக்க வேண்டியது இருக்கோ, இதெல்லாம் இல்லை. ஃபர்ஸ்ட் நம்ம லா அபைடிங் சிட்டிசன்ஸா இருப்போம். சட்டத்திற்கு உட்பட்ட, சட்டத்தை பின்பற்றுகின்ற, சட்ட விதிகளை பின்பற்றுகிற நல்ல குடிமகன்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதை இந்த நல்ல பொழுதில் நாம் அனைவரும் உறுதி.
தம்பி, எல்லாம் வேகமா வர்றீங்க. வேகமா வர்றீங்க. கொஞ்சம் மெதுவா. ஹெல்மெட் போட்டதுக்காக.